Hi friends, welcome back to the video. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு USB கன்வெர்ட்டர் தான் வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். வந்துருச்சு, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கு. பேக்கேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா டீசெண்டாக வந்து அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் அனுப்பியிருக்காங்க. 230 ரூபான்னு நினைக்கிறேன் இதோடைய ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் வந்து நான் வந்து லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் உங்களுக்கு தேவையான வந்து பை பண்ணிக்கலாம். இது எதுக்காக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, PS4ல் கண்ட்ரோலரையும் மவுஸையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணிவிட்டு உள்ள ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் தான் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இதுதான் அந்த ப்ராடக்ட். ப்ராடக்ட் வந்து பாருங்கள், ரெண்டு 2.0, 1 வந்து 3.0 போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 800 ரூபாயோடைய ப்ரைஸ் வந்து இங்கே போட்டிருக்காங்க. பட் இந்த ப்ராடக்ட் வந்து அந்த அளவுக்கு ஒர்த்லாம் வந்து கிடையாது. ஸோ Mport 31 அப்படிங்கிறது இதோடைய பேர். 4 போர்ட் USB hub வந்து கொடுத்துருக்காங்க. சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்பீட் 3.0 போர்ட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3 2.0 போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டைப் ஏ கேபிள் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வந்து இருக்கும். அப்புறம் பிளக் அண்ட் பிளேன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதனுடைய பில்டு குவாலிட்டி அலாய் பில்டுன்னு சொல்கிறாங்க. அலுமினியம் அலாய் பில்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பக்கம் வந்து எக்ஸ்பேண்ட் ஒரு கனெக்டிவிட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, எக்ஸ்பேண்ட் பண்ணிவிடுவோம், ஓப்பன் பண்ணலாம். உள்ள ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னா இப்படி தான் வந்து இருக்குது. நியூ ப்ராடக்ட் தான், பிரிக்கலாம் இல்லை, புதுசாக தான் வந்து இருக்குது. ஸோ ஒரு சில டைம் வந்து பழைய ப்ராடக்ட் வந்து வரதுக்கான வாய்ப்பு நிறையவே வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 போர்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு போர்ட் வந்து இந்த பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து 3.0 போர்ட்டு. எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணல, இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணி நல்லா இருந்திருக்கும். But okay. So நம்ம இப்போ இதை வந்து லேப்டாப்பில், பிசியில், கன்சோலில் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து கீபோர்ட் அண்ட் மவுஸ் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, இதை நம்ம வந்து PS4ல் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டையும் மவுஸையும் வந்து அதில் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து எங்கள் ஊரில் வந்து அவைலபிள் வந்து கிடையாது. இது வந்து அதனால தான் நான் வந்து கோயம்புத்தூர்ல, அதாவது அமேசானில் தான் ஆர்டர் போட்டேன். கோயம்புத்தூர்லேருந்து வந்து டெலிவரி ஆனிச்சு. உங்கள் ஊர் கோயம்புத்தூர் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு சில பெரிய ஊரெல்லாம் வந்து இது அவைலபிளாக வந்து இருக்கும். லோக்கல் ஷாப்லேயே வந்து நீங்கள் வந்து கேட்டு பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு 150 தான் வரும். பட் ஆன்லைன் அப்படிங்கிறதுனால வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கூட வந்து வந்திருக்கு. நீங்கள் வந்து உங்கள் லோக்கல் ஷாப்பில் ட்ரை பண்ணிவிட்டு ஆன்லைனில் வந்து நீங்கள் பை பண்ணலாம். ஆன்லைனுடைய அந்த பையிங் லிங்க் வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் லோக்கல் ஸ்டோர்லேயும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பெஸ்ட் பை ப்ரைஸ் வந்து எங்கே லோவாக இருக்கோ அங்கே நீங்கள் வந்து டேரெக்டாகவே பை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PS4 console வந்து இருக்குது. பவர் அப் ஒன்றும் பண்ணல. அதுக்கு முன்னாடி இது வந்து சார்ஜிங் கேபிள், அது வந்து HDDயில் கனெக்ட் ஆகிருக்கு. இது மட்டும் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு 2 போர்ட் தான் வந்து PlayStation 4ல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போர்ட்டில் இந்த USB ஹப்பை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் வந்து ஆயிடுச்சு. இப்போ டேரெக்டாக இதில் வந்து ஸோ இது ரெண்டுத்தில் மவுஸையும் கீபோர்டையும் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மவுஸையும் கீபோர்டையும் வந்து நான் இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன். ரெண்டுமே வந்து கனெக்ட் ஆகிருக்கு. PS4 நான் ஆன் பண்ணல.
இதுக்கப்புறம் தான் வந்து ஆன் பண்ணணும். டிவி ஆன் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம PS4 on பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், HDMI 3ல் எதுவுமே கனெக்ட் ஆகல. இப்போ வந்து PS4 on பண்ணலாம். ஆன் பண்ணிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டார்டிங்கில் வந்து PS4 வந்து இந்த கீபோர்டு மவுஸு டிடெக்ட் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் வந்து டிவி ஆன் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து PS4 வந்து ஆன் பண்ணுறேன். ஏன்னா PS4 நம்ம ப்ரீவியஸாக ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா கீபோர்டு வந்து கனெக்ட் பண்ணுற அந்த நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. அதுக்காக தான் இப்போது உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்குள்ளே போயிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். இந்த கீபோர்டையும் மவுஸையும் வச்சு நம்ம ஒரு சில கேம்ஸ் தான் வந்து ப்ளே பண்ண முடியும். First person games like Call of Duty, PUBG, Fortnite இந்த மாதிரி இப்போ நான் உள்ளே போகிறேன். ஸோ மேலே வந்து பாருங்கள், கீபோர்டு அந்த மவுஸுக்கான அந்த ஒரு லோகோ வந்து காமிக்குது. கீபோர்டை ப்ரெஸ் பண்ணி சேஞ்ச் பண்ண முடியுதா இல்லையாங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். பரவாயில்லப்பா, ப்ரெஸ் பண்ணால் ஒர்க் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள். ஓகே, நான் இப்படி தூக்கி வச்சுட்டு கூட காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுது. கண்ட்ரோலர் கீழே கிடக்கு, பரவாயில்ல. இப்போ வந்து கேமுக்குள்ளே என்ட்ரு ஆக முடியுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். BO6க்குள்ளே. பட் மவுஸ் வச்சு நம்ம இதில் எதுவும் பண்ண முடியாது. ப்ரௌசிங் வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் என்ட்ரை கிளிக் பண்ணுறேன். என்ட்ரும் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இப்போ இந்த ஆப்புக்குள்ளே, அதாவது இந்த BO6 மல்டிபிளேயருக்குள்ளே போயிட்டு நம்ம கண்ட்ரோலர் செட்டிங்ஸை வந்து கீபோர்டு அண்ட் மவுஸுக்கு வந்து மாற்றிட்டதுக்கப்புறம் கேம் பிளே இதில் விளையாட முடியுதா, அதாவது நம்மளால் பர்ஃபெக்டாக விளையாட முடியுதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணதே அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கீபோர்டையும் மவுஸையும் வச்சு தான் ப்ளே பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் மேட்ச் வந்து நான் கொடுத்துடலாம். கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி வந்து மேட்ச் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் வந்து நான் கொடுக்குறேன். ஓகே ஓகே, சாரி சாரி, இது கஷ்டமாக இருக்கும். வந்து இன்னொரு மேட்ச் கொடுத்துடலாம், அது கஷ்டமாக இருக்கும். ஒரு தோட்டம் வச்சு விளாட்ற மாதிரி இருக்கும். நம்ம ரெண்டாவது இதில் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செட்டிங்ஸை மாற்றிடலாமே. ஓகே, நம்ம வந்து இப்போ கன்சோலில் ஆப்ஷன் பட்டன் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம். ஆப்ஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் R1 நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோம். செட்டிங்ஸ் லோகோ கிட்ட போய்க்கணும். அங்கே கீழே வந்து கண்ட்ரோலர் இருக்கும் பாருங்க. கீபோர்டு அண்ட் மவுஸ் அதை நம்ம கிளிக் பண்ணலாம். இன்புட் அப்படிங்கிறது வந்து பாருங்க, மவுஸ் வந்து நம்ம மாற்றிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு. ஸோ மவுஸ் வந்து ஒர்க் ஆகுது. இப்போ கீபோர்டு வந்து செக் பண்ணி பார்த்துருவா. ஓகே, கீபோர்டு ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேரெக்டாக வந்து கீபோர்டுக்கான அந்த ஒரு ஆக்ஷன் வந்து சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாதிரியான பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி ஆப்ஜெக்ட் வந்து ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை பார்த்துக்கலாம். எல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கேம் பிளே நம்ம வந்து போட்டுடலாம். பேக் வைக்கிறேன், ஃபைண்ட் அ மேட்ச் வந்து கொடுக்குறான். இப்போ ரெண்டாவது கூடிய ஒரு மேட்ச் வந்து கொடுத்துடலாம். ஸோ இது வந்து PS4 அப்படிங்கிறதுனால பிளேயர்ஸ் வந்து அவ்வளோ இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் டிலே ஆகும். பிளேயர்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு மேட்சை போட்டு மவுஸோடைய அந்த ரெஸ்பான்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ கண்ட்ரோலர் அப்படி வரமா வச்சிடலாம்.
நான் வந்து இப்போ மவுஸ்லேயும் கீபோர்ட்லேயும் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ப்ளே பண்ண போகிறேன். கீழே வந்து இருக்குது, பட் அதை வந்து காட்ட முடியாது. ஸோ அப்படி வேணால் பாருங்கள், கீழே தான் வந்துருக்கு. சாரி ஃபார் the கைலி. மவுஸ்லேயும் கீபோர்ட்லேயும் தான் ப்ளே பண்ண போகிறேன். ஸோ வச்சிடுறேன். அப்படி கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிளேயர்ஸ்லாம் வந்து வந்துட்டாங்க. கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் மவுஸ் அண்ட் கீபோர்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து ரைட் சைடு உட்காந்து பேசுறதுனால வந்து ஆடியோ வந்து மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஓகே, மவுஸ் வந்து உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். மவுஸ் தெரியும், தெரியுதுல? இது பாருங்க, இந்த வாசல்ல மவுஸ் நிற்கிது. கீபோர்டில் வந்து எல்லாமே ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ கீபோர்ட் பட்டன்ஸ் வந்து காட்டுது. நீங்க என்ன பண்றது? ஆர் பட்டன். ஐயோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்ட்ரோலில் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் தான் எல்லாத்துக்குமே. ஸ்பேஸை ப்ரெஸ் பண்ணால் போதும். ஸ்பேஸை ப்ரெஸ் பண்ணால் ஜம்ப் பண்ணுறான். மவுஸை நம்ம கிளிக் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இப்போ PS4ல் கண்ட்ரோலரையும் மவுஸையும் யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து விளாடலாம். பட் என்ன, நான் வந்து தரையில் வச்சு விளாட்றதுனால ரொம்ப டஃப்பாக வந்து இருக்குது. இதே நம்ம வந்து மானிட்டர் வச்சு விளாண்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அந்த மேட்சை முடிச்சுட்டு வந்து ஸோ வந்து பார்க்குறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கேட்கலாம்.